Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஃபேஸ்புக்கில் வந்து இருக்கிற வீடியோ வந்து ஈஸியாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்பையுமே டவுன்லோட் பண்ணி அதனூடாக டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. குரோம் ப்ரௌசரை பயன்படுத்தியே நீங்கள் உங்களுக்கு விருப்பமான வீடியோ வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவசாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க ஃபேஸ்புக் வீடியோ வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுற அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்களோட ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணதும் இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த வீடியோ டவுன்லோட் பண்ண போகிறீங்களோ அந்த வீடியோவில் பாருங்கள், மோர் என்ற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதை பேக் பண்ணிவிட்டு குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் வந்து Facebook video downloader அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஆப்ஷன் ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்னாப் சேவ் வீடியோ டவுன்லோடர் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் காப்பி பண்ணின லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எந்த குவாலிட்டியில் அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொன்னாலே உங்களோட ஃபேஸ்புக் வீடியோ வந்து ஈஸியாகவே டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். இந்த மெத்தட்டை பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்காக நீங்கள் ஃபேஸ்புக் வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்காக ஆப்புகள் எந்த ஆப்பையும் வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஈஸியாகவே உங்களுக்கு தேவையானதை வந்து காப்பி லிங்க் பண்ணிட்டு வந்து இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.